ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து வியாழக்கிழமை, கார்த்திகை வியாழக்கிழமை. நாளைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து தேய்பிறை சஷ்டி விரதம் வருது. ஸோ வந்து நாளைக்கு வரக்கூடிய சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்களுக்காக வந்து முருகர்கிட்ட வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து இதில் பார்க்கலாம். அப்புறம் வந்து ஒரு நாமம் மட்டும் நீங்கள் வந்து சொன்னாலே போதும். அதுவும் 6 முறை சொன்னாலே நீங்கள் வந்து என்னென்ன பிரச்சனைகளுக்காக நாளைக்கு வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைவேறும். அதுவும் என்ன நாமம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டினாலே நம்ம வந்து பிரச்சனைகளை வந்து குறைக்கிறதுக்காக முருகன்கிட்ட கேட்கறதுக்கு உகந்த நாள் தான் இந்த தேய்பிறை சஷ்டி. அந்த பிறையும் எப்படி தேய்ந்து வருதோ அதே போல் நம்ம பிரச்சனைகளும் தேய்ந்து கொண்டேன்னா அதாவது குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஸோ வந்து மொத்தமாக குறையிறதுக்காக தான் இந்த தேய்பிறை நாட்களில் வந்து நம்மளுக்கு குறையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து முருகன்கிட்ட சொல்லி நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து இதை வந்து நீ நிறைவேற்றி தாப்பா அப்படின்னு வந்து கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து செய்வார். ஸோ வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வந்து நாளைக்கு வந்து முருகர்கிட்ட வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து வைக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து குழந்தை இல்லை, குழந்தை வந்து ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாதகத்திலேயோ இல்லை உடம்புலையோ ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள், அப்புறம் வந்து குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே வந்து மனஸ்தாபம் இருக்கும், ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க பிடிக்காமல் இருக்கும், இல்லை ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும் ஒருத்தங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் வந்து கணவன் மனைவி பிரச்சனையினால பிரிஞ்சு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நாளைக்கு வந்து பிரார்த்தனை பண்ணலாம். அப்புறம் வந்து வீடு கட்ட முடியாமல் ஒரு சில பேர் வந்து வீட்டு வேலையெல்லாம் தொடங்கி அது வந்து பாதியில் அப்படியே நிற்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நாளைக்கு வந்து பிரார்த்தனை பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து நிறைய நோயினால வந்து அவங்க வந்து இந்த மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து பண்ணீங்க, இந்த பிரார்த்தனைகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து முருகர் வந்து நிறைவேற்றி தருவார். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மன கஷ்டம், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மனசு ஒரு நிம்மதியே இல்லை, எப்பவும் வந்து ஏதாச்சும் பிரச்சனை வந்துடுமோ பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு நினச்சி வந்து பயமாக இருக்குது, எனக்கு வந்து தூக்கம் வரல நைட் ஆனால் எதை எதையோ மனசு வந்து சிந்திச்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வந்து நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து நாளைக்கு வந்து முருகருக்கு வந்து நீங்கள் வந்து நெய் தீபம் போடலாம். ஆறுமுக கடவுளுக்கு 6 நெய் தீபமும் போடலாம், ஒரு நெய் தீபமும் போடலாம், அகல் தீபம் வந்து போடணும். ஸோ வந்து நாளைக்கு போடுற அந்த தீபம் வந்து உங்களோட பிரச்சனைகளை வந்து தீர்க்கறதுக்காக வந்து நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எந்த டைமில் உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கோ அந்த நேரத்தில் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த டைமில் பண்ணுறது வந்து ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். உங்கள் பிரார்த்தனைகள் வந்து உடனே வந்து உங்களுக்கு வந்து பலிக்கிற மாதிரி இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து முருகனும் தருவார், இந்த பிரபஞ்சமும் சேர்ந்து வந்து உங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றும். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம் காலையில் 4 to 5 வந்து எழுவி நீங்கள் வந்து பூஜைகளை பண்ணுறதுக்கான வழிகளை பாருங்கள். இல்லை என்னால் முடியலை அப்படின்னா ஹோரை நேரம் இருக்குது. காலையிலனா 6 to 7, மத்தியானம்னா 1 to 2, இரவுனா 8 to 9. இதில் வந்து உங்களுக்கு எந்த நேரம் வாய்ப்பாக இருக்குதோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து நாளைக்கு வந்து முருகருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். அப்புறமா வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர்கிட்ட உங்கள் பிரார்த்தனையை வந்து மனம் உருகி வந்து சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த கஷ்டம் இருக்குது முருகா, நீ வந்து கண்டிப்பாக இதை வந்து தீர்த்து தாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக அவர் வந்து தீர்த்து வைப்பார். உங்களுக்கு வந்து அதுக்கு என்ன தேவை அப்படின்னா முருகன் மேலே முழு நம்பிக்கை வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து தேவை. இப்போ இந்த ஒரு வாரம் தேய்பிறை, இந்த மாதம் தேய்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து அவருக்கு வந்து இந்த விளக்கு வச்சிட்டீங்க. ஆனால் அடுத்த தேய்பிறை வரும்போதும் உங்களுக்கு வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறலை அப்படின்னா நீங்கள் வந்து முருகன்கிட்ட இருந்து மனசை வந்து விட்டுறக்கூடாது. அவர் வந்து எனக்கு நான் எது கேட்டாலுமே தர மாட்டேங்கிறாரு, நான் வந்து கண்ணீர் விட்டு அழுத பிறகும் கூட அவர் வந்து மனசு இறங்க மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து நம்மளோட பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறும். நம்மளோட கர்ம வினைகளை பொறுத்து நம்மளோட ஒவ்வொரு பிரார்த்தனைகளும் நியாயமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அந்தந்த டைமில் வந்து முருகர் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அதுவும் வந்து அவர் மூலமாக நடக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து காட்டுவார். அவரோட அருள் வந்து உனக்கு பரிபூரணமாக இருக்குது, அதையும் காட்டி நான் வந்து நீ கேட்ட வேண்டுதலை நிறைவேற்றிட்டேன், நான் வந்து உன் கூடயே தான் இருக்கேன், இது எல்லாமே அவர் சுற்றி காட்டுவார். அதனால வந்து நீங்கள் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணணும். முருகரை கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பொறுமை வந்து மிக அவசியம். பொறுமை இருந்தால் மட்டும்தான் அவரை வந்து நம்மளால் வந்து உணரவும் முடியும். அவரை வந்து நம்மளை கூட இருக்கிறாருன்னு நினச்சும் நம்மளால் நம்ம வேண்டுதல்களை வந்து நிறைவேறதை வந்து நம்மளால் கண்கூடாக பார்க்கவும் முடியும். ஸோ அதனால் பொறுமையாக காத்திருங்க. நம்ம வந்து ஒரு நாமம் 6 முறை சொல்லணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வந்து என்ன நாமம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து குமரஸ்தவத்தில் வந்து வரும்.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. இந்த நாமத்தை வந்து நீங்கள் வந்து 6 முறை வந்து சொல்லுங்கள். இந்த நாமம் சொல்கிறதுக்கு வந்து டைமே கிடையாது. உங்களுக்கு வந்து எப்போலாம் சொல்லணும்னு தோணுதோ அப்போ வந்து கரெக்டாக ஒரு 6 முறை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இதை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன், உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறும். அப்புறம் வந்து முருகன் உங்கள் கூட இருக்கிறத வந்து நீங்கள் வந்து உணர முடியும். அவர் வந்து உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதை வந்து நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நாளைக்கு இந்த நாமத்தையும் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் வந்து கண்டிப்பாக படிங்க. நாளைக்கு வந்து சஷ்டி விரதம்னால கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா முருகனுக்காக நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள், பாடலாக படிங்க. இல்லை நான் வந்து வாசிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக வாசிங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ முருகன் கிட்ட நாளைக்கு வந்து மனமுருகி வேண்டுறீங்களோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. என் உடம்புல வந்து இந்த குறை இருக்கு முருகா, அதை வந்து தீர்த்து எனக்கு ஒரு குழந்தையை தா அப்படின்னு சொல்லிட்டு மனசார உருகி கேளுங்க. நாளைக்கு வந்து குழந்தைக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ஒருவேளை வந்து உப்பில்லா உணவு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலனை தரும். அதே மாதிரி நாளைக்கு வந்து என்ன நெய்வேத்தியம் வந்து முருகனுக்கு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம் வைக்கலாம், பாலும் தேனும் வைக்கலாம், இல்லை வந்து தேனும் தினை மாவும் கலந்து வைக்கலாம், இல்லை எதுவும் வைக்காட்டியும் கூட பரவாயில்ல. உங்களோட மன இஷ்டத்துக்கு என்ன வைக்கணும்னு தோணுதோ அதை வந்து வைங்க. நாளைக்கு வந்து என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வச்சு நீங்கள் வந்து முருகனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். நாளைக்கு வந்து 6 தீபம் போட முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக 6 தீபம் போடுங்க. இல்லை ஒரு தீபம் தான் போட முடியும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு தீபம்னாலும் போடலாம். உங்களுக்கு வந்து என்ன இஷ்டம் இருக்குதோ அதை வந்து உங்கள் இஷ்ட கடவுளாகிய முருகனுக்கு வந்து நாளைக்கு வந்து நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே அவர் வந்து தீர்த்து தருவார். உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தைகளோட படிப்பில் பிரச்சனை, குழந்தைகளோட உடல் நலத்தில் பிரச்சனை, இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே அவர் வந்து ஒரு தீர்வை வந்து தருவார். நீங்கள் வந்து அவரை வந்து முழுமையாக நம்பணும். நம்பி நாளைக்கு வந்து அவருக்கு வந்து நீங்கள் வந்து பூஜை செய்ய முடியாட்டி இந்த நாமத்தை மட்டுமாவது 6 முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக கந்த கடவுள் உங்களோட வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றுவார். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.